வணக்கம். இன்றைக்கி நம்ம spiritual ஜேர்னியில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பல்ஸ் பேலன்சிங் வந்து வெறும் உடல் நோய்களை மட்டும் குணப்படுத்துமா, spiritual ஆஸ்பெக்டில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்ருக்கோம், பல்ஸ் பேலன்சிங் வெறும் மருத்துவம் மட்டும்தான், உடம்புல வலி வந்தால் வலி சரியாகும், நோய்கள் வந்தால் நோய்கள் சரியாகும், இவ்வளோ தான் நம்ம நினச்சிட்ருக்கோம் இல்லையா? ஆனால் இது ஸ்பிரிச்சுவலாக எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்றதும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் spiritual ஜேர்னியில். இது சித்தகுரு சொல்லியிருக்காங்க இதை பற்றி. இப்போ வந்து இது பல்ஸ் பேலன்சிங் அப்படின்றது வந்து ஆன்மீகத்தில் நாடி சமன்படுத்தலைன்றது எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சக்தியாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு இந்த 3 கோஷத்தை பற்றி தான் பார்க்குறோம். அன்னமய கோஷம், pranamaya kosha, manomaya kosha. ஏன்னா விஞ்ஞானமய ஆனந்தமயன்றதுல வந்து நம்மளுக்கு இன்னும் நிறைய புரிதல் வேணும். விஞ்ஞானமயம்னா அது பிரம்ம நிலையை பொறுத்தது, ஆனந்தமயம்னா அது சதாசிவ நிலையை பொறுத்தது. அதனால் அது ரெண்டும் விட்டுருவோம், நம்ம இப்போதைக்கு வேண்டாம். நம்ம இந்த 3 மட்டும் எடுத்துப்போம். இதில் வந்து பீஜம் கோஷம் அப்படின்னா, பீஜம்னா பரு உடல், கோஷம்னா ஆவி. அதை வந்து உணரத்தான் முடியுமே தவிர நம்மளால் தொட்டு பார்க்க முடியாது. இதை இப்போ வந்து உடல் சார்ந்த எண்ண அலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அன்னமய கோஷம்னு சொல்கிறோம். மனசு சார்ந்த மற்ற கார்மிக் பேட்டர்ன்ஸ் எல்லாம் சார்ந்தது தான் மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போது ஒரு எப்படி மனோமய கோஷத்தால் நம்ம உடல்நிலை பாதிக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா இப்போது ஃபோட்டோஸ் காணாமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நார்மலாக இருக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம் போயிடுச்சு, டெலீட் ஆகிடுச்சு அதில் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த ஃபோனையே தயாரித்தவனுக்கு தெரியும் எங்கே வந்து அது இருக்கும், அதை திரும்பி நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்றது வந்து அந்த ஃபோனை தயாரித்தவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் நம்முடைய ஆறா எனர்ஜி பாடியில் வந்து எப்படி வந்து எல்லாமே ஸ்டோர் ஆகும் அப்படின்றது. எல்லாமே அப்படின்னா எங்கே எப்போதுலேருந்து ஸ்டோர் ஆகும்னு பார்த்திங்கன்னா, ஒரு குழந்தை வந்து 6 மாதம் அவங்க கருவுற்றிருப்பாங்க. அம்மா வந்து 6 மாதம் கருவுற்றிருக்காங்கன்னு சொல்லும்போது 6 மாத குழந்தை முதல் அந்த குழந்தைக்கு ஆறா பதிவு வந்து பதிவு இருக்குமா. இது வந்து spiritual ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இது. இப்போ குழந்தை பிறந்துடுச்சு, வளர்ந்துடுச்சு, வளர்ந்துட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து நன்மையான பதிவுகள்லாம் போய் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா சில பல வகையான துக்கம் தரக்கூடிய பதிவுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த பதிவுகள் எல்லாம் என்ன ஆகும்னா ஆதார சக்கரங்கள்னு சொல்லப்படுற பேசிக் சக்கரா, சாக்ரல் சக்கரா, மணிபூரகம், அநாகதம், அப்புறம் வந்து அநாகதம், த்ரோட் சக்கரா, ஆக்ஞ சக்கரா அண்ட் க்ரௌன் சக்கரா, அப்புறம் துரியாதீத நிலைன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நோய் நம்ம வந்து துக்கங்கள் எல்லாமே, இந்த கவலைகள் எல்லாமே என்ன பண்ணும், இந்த சக்கரங்களில் பிரதிபலிக்கப்படும். இந்த சக்கரங்களில் பிரதிபலிக்கப்படுறத வந்து பல முறைகள் இருக்குது நம்ம நீக்கிறதுக்கு. ரேக்கி, பிராணிக் ஹீலிங், நிறைய முறைகள் இந்த மாதிரி ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய முறைகள் பல இருக்குது. அதை வந்து மூலமாக நம்ம வந்து இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து எப்படி மனோமய கோஷத்தில் பாதிப்பு ஏற்படுதுன்னா, எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருது. அந்த ஸ்கூலுக்கு போன ஆரம்பிச்சிட்டோன்னே ஸ்கூலில் போனோன்னே அதுக்கு வந்து மேத்ஸ் வந்து சரியாக வரலன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து டீச்சர் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த பனிஷ்மெண்ட் வந்து அந்த குழந்தையோட நல்லதுக்கு தான் அப்படின்னாலும் அந்த பனிஷ்மெண்ட்டால் அந்த குழந்தையோட மனநிலை அதை அடி வாங்குறதோ என்ன பனிஷ்மெண்ட்டோ அதனால் மனநிலை தாக்கம் வரும் இல்லையா, அது வந்து மனோமய கோஷத்தில் பதிவிடப்படுமா. அப்படி பதிவிடப்பட்டுருச்சு. இப்போ வந்து அது ஒரு இன்சிடெண்ட் மட்டும் இல்லை, அப்படியே வாழ்க்கையில் பல இன்சிடெண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பல இன்சிடெண்ட்ஸ் எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னாலும் பல இன்சிடெண்ட்ஸ் வந்து பாதித்து அது மனோமய கோஷத்தில் பதிவிடப்படுதான். பதிவிடப்படும் போது இது எல்லாமே டைரெக்டாக சக்ராஸை பாதிக்கும். மனோமய கோஷத்தில் பதிவிடப்படிய இந்த பதிவுகள் வந்து எங்கே முக்கியமாக வந்து இதுவாகணும், ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அநாகத சக்கராவில் ரிஃப்ளெக்ட் ஆகுமா. அநாகத சக்கராவில் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது இந்த குழந்தை என்ன பண்ணும், சின்ன வயசுலேருந்தே தனியாக இயங்கிறது. That is என்னென்னா யாரோடையுமே ஒட்டி உறவாடாமல் தான் தோன்றித்தனமாக தானே தனக்கு தானே பேசிக்கிட்டு தனக்கு தானே விளையாடிக்கிட்டு யாரோடையும் கலக்காமல் எந்த பசங்களோடையும் விளையாடாமல் யார் உறவினர்கள் வந்தாலும் அவங்களோட உறவாடாமல் தனியாக வாழ்ந்து இயங்க ஆரம்பிக்குமா அந்த குழந்தை. அதை வந்து நம்ம என்ன நினச்சிப்போம், இவன் யாரோடையும் சேர மாட்டேங்கிறான் அப்படின்னு நினச்சிப்போம். இது வந்து மனோமய கோஷத்தில் ஏற்பட்ட பதிவுகளுடைய தாக்கம் அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்கல. இப்போது இதை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே வந்து கொஞ்சம் பெரிய குழந்தையா அவனே பெரியவனானதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இவனுடைய இந்த அநாகத் சக்கராவில் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்காது. எப்போவுமே ஒய்ஃபோட பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை ஏற்படும். ஓகே, இப்போ இதுக்கெல்லாம் வழி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல்ஸ் பேலன்ஸிங், நாடியை சமன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாடியில் வந்து ஆதார சக்கரங்களும் தெரியும், எல்லாம் நோய்வாய் எப்படி நோய் வந்து உருவானதுன்றதும் தெரியும், சக்கரங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியும் நம்மளுக்கு. அப்படி வந்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாராலையும் வந்து சரி பண்ணிக்க முடியலன்னா அதனால தான் மத சடங்குகள் வச்சுருக்காங்க. எல்லா மதத்துலேயுமே சடங்குகள் இருக்குது. அந்த சடங்குகள் பார்த்திங்கன்னா சிலது வந்து குளிக்கிறது, இந்த மாதிரி பல சடங்குகள் இருக்கும் இல்லையா? அந்த குளிக்கிற இப்போ அந்த பீச்சில் இந்த கடலில் குளிங்க, இந்த நீரோடையில் குளிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா பல ஆற்றல் பதிவுகள் இருக்கும். அந்த ஆற்றல் பதிவுகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா எல்லா சக்ராஸையும் மேலே பட்டு அந்த சக்ராஸ் எல்லாம் புத்துணர்ச்சி ஏற்பட்டு சக்ராஸ் மறுபடியும் நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு வழிவகுக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி வழிவகுக்கிறதுனால அதனால தான் பழைய காலத்துல எல்லா மதத்துலேயும் மதச்சடங்குகள் வச்சுருந்தாங்க. நமக்கே தெரியாமல் பிரச்சனை எப்படி வந்ததோ நமக்கே தெரியாமல் அந்த பிரச்சனைகள், நான் அங்கே போய் குளிச்சுட்டு வந்தேன், எனக்கு சரியாயிடுச்சு, எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடுச்சு, நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அது மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து சரியாயிடும். சரியாகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்குது மதச்சடங்குகள் மூலமாக. இப்போ சக்கரம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு பல்ஸ் பேலன்சிங் கண்டிப்பாக உதவி பண்ணும். முடியாதவங்க வந்து பல மதச்சடங்குகள் மூலமாக கூட சரி பண்ணிக்க முடியும். அவங்க அவங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. கண்டிப்பாக நம்மளால் சரி பண்ணிக்கவும் முடியும். ஏன்னா மதச்சடங்குகளை ஃபாலோ பண்ணாலும் நமக்கு சரியாயிடும். நம்மளுக்கு வெறும் நாடி சமன்படுத்துறது மூலமாக தான் சரியாகணும்னு கிடையாது. அதே மாதிரி வந்து நம்ம நினச்சிட்டு இருப்போம், குழந்தைகள் ஏதாவது தவறுகள் பண்ணி தனியாக இருக்காங்க, யாரோ ஒட்ட மாட்டேன்றாங்கன்னா நம்ம வந்து ஏன் இப்படி இருக்காங்களோன்னு நினச்சிட்டு இருப்போம். இது வந்து மனோமய கோஷம் பாதிக்கிறதுனால, அநாக சக்கரம் பாதிக்கிறதுனால உருவாகிற விஷயங்கள். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லா சக்கரங்களையும் சரி பண்ணி spiritual க்ரோத்தையும் இது கொண்டு போயிடும். நம்மளுக்கு அந்த க்ரோத்தையும் நம்மளுக்கு நல்லபடியாக கொண்டு போகிறதுனால நமக்கு நாடி சமன்படுத்தல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வர முடியாதவங்க மத சடங்குகளை ஃபாலோ பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல முறைகள். இதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.